வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தில் தொடரும் கனமழையின் காரணமாக அங்குள்ள அணைகளின் நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கனமழையின் காரணமாக இத்தலார் பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகளின் மீது விழுந்தது. நல்வாய்ப்பாக இதில் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. உதகை ஸ்பென்சர்ஸ் சாலை அருகில் உள்ள தங்கும் விடுதி மற்றும் மின்கம்பத்தின் மீது மரக்கிளைகள் விழுந்துள்ளதால் அப்பகுதியில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. சுமார் 2 மணி நேரத்திற்கு பிறகு மரக்கிளைகள் அகற்றப்பட்டு மின் விநியோகம் சீரமைக்கப்பட்டது. தொடர் மழையின் காரணமாக மாவட்டத்தில் உள்ள அணைகளில் தொடர்ந்து நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. புதன்கிழமை காலை 9 மணி அளவில் 18 அடி உயரமுள்ள முக்கூர்த்தி அணையில் 16 அடி நீர்மட்டம் உயர்ந்தது. பைக்காரா அணையில் 65 அடி, சாண்டிநல்லா அணையில் 35 அடி, கிளன்மார்கன் அணையில் 27 அடி, மாயாறு அணையில் 16, அப்பர் பவானி அணையில் 135 அடி, பார்சன்ஸ்வேலி அணையில் 52 அடி, போர்த்திமந்து அணையில் 95 அடி, அவலாஞ்சி அணையில் 95 அடி, எமரால்டு அணையில் 98 அடி, குந்தா அணையில் 89 அடி, கெத்தை அணையில் 152 அடி என்று நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.